உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திறன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்று இரண்டு முன்னோர் வாக்குகளை பார்க்க போகின்றோம். ஒன்று, முற்றிலும் யோக்கியமாக இருப்பவனுக்கு அணிவதற்கு சட்டை கூட இராது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் இந்த உலகத்திலே நல்லவர்களாகவே வாழ்ந்துவிட்டால் இறுதியில் எங்களுக்காக எதுவும் மிஞ்சப் போவதில்லை என்று ஒரு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் முற்றிலும் யோக்கியமாக இருப்பவனுக்கு அணிவதற்கு சட்டை கூட இராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடுமையான பயிற்சி இல்லாமல் ஒருவன் ஒழுக்கமாக இருக்க முடியாது என்றும் முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. உண்மையில் நாங்கள் நல்லவர்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அதற்காக எங்களை நாங்களே செதுக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு கடுமையான பயிற்சி தேவை என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவை இரண்டையும் எங்களுடைய நற்சிந்தனையாக வைத்துக் கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகி தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, கிளிநொச்சியில் ஐம்பத்து நான்காயிரம் ஏக்கரில் நெற்செய்கை, விவசாயிகளுக்கு இலவச விதை நெல், வயல் பண்படுத்தலுக்கு எண்ணூறு ரூபாய் வழங்கப்படும் என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. அமரர் தொண்டமானின் தொன்னூற்றி எட்டாவது ஜனன தினம் இன்று என்ற செய்தியும் காணப்படுகிறது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஸ்தாபக தலைவரும் முன்னாள் அமைச்சரும் பிரபல தொழிற்சங்க தலைவருமான அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் தொன்னூற்றி எட்டாவது பிறந்த தினத்தை கொண்டாடும் முகமாக இன்று பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. பரந்தனில் பாழடைந்த கிணற்றுக்குள் ஆயுதங்கள் மீட்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. பரந்தன் உமையாள் புறத்தில் உள்ள பாழடைந்த கிணற்றொன்றிலிருந்து பெருந்தொகையான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டிருக்கின்றன. குறித்த பிரதேசம் மீள்குடியேற்ற கிராமமாகும். அங்கிருக்கும் வைரவர் கோயிலுக்கு அருகில் அமைந்திருந்த பாழடைந்த கிணற்றுக்குள் இருந்தே சனிக்கிழமை இவை மீட்கப்பட்டதாக அந்த செய்தி காணப்படுகிறது. புனர்வாழ்வு பெற்ற ஐநூறு பேர் நான்காம் திகதி குடும்பத்தாரிடம் ஒப்படைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. புனர்வாழ்வு நிலையத்தில் உள்ள முன்னாள் புலி உறுப்பினர்கள் ஐநூறு பேர் எதிர்வரும் நான்காம் தேதி சனிக்கிழமை அவர்களது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாக புனர்வாழ்வு நிலையங்களுக்கு பொறுப்பான ஆணையாளர் பிரிகேடியர் சுனந்த ரணசிங்க தெரிவித்திருக்கிறார். வவுனியா பம்பைமடு மத்திய நிலையத்தில் அன்றைய தினம் நடைபெற ஏற்பாடாகியிருக்கும் கலாசார நிகழ்வினை தொடர்ந்து புனர்வாழ்வு நிலையத்தில் இருக்கும் ஐநூறு பேர் தமது குடும்பத்தாருடன் சேர்த்து வைக்கப்பட இருப்பதாகவே ஆணையாளர் தெரிவித்ததாக அந்த செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, அரசியலமைப்பு திருத்தத்திற்கு அங்கீகாரம் வழங்க அமைச்சரவை இன்று கூடுகிறது. ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து ஒன்பதில் வாக்கெடுப்பு நடத்தவும் திட்டம் என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. அரசுக்கு ஆதரவளிக்க முன்வரும் சிறுபான்மை கட்சிகள் அதிகார பகிர்வு தொடர்பில் வாயை திறக்கக்கூடாது, தேசப்பற்றுள்ள தேசிய இயக்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தி அரசியலமைப்பு திருத்தங்களை அரசாங்கம் நிறைவேற்றி காட்டட்டும், போட்டியிடும் தடவைகளை அதிகரிக்க ஆதரவு இல்லை என்கின்றார் திஸ்ஸ அத்தநாயக்க என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதே நேரத்தில் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் தமிழ் கூட்டமைப்பு விரைவில் தீர்மானம், அரியநேந்திரன் எம்பி தகவல் தெரிவித்ததாகவே ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, ஜனாதிபதியின் ஐநா விஜயத்தின் போது பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை, பொன்சேகா ஆதரவாளர்கள் அங்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முஸ்தீப்பு என்ற செய்தியே சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அடுத்த மாதம் நியூயார்க் செல்லும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நியூயார்க்கில் உள்ள சரத் பொன்சேகாவின் ஆதரவாளர்கள் ஐநா அலுவலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன என்ற அந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கில் மீள குடியமர்த்தப்பட்ட மக்களை நிருபமா ராவ் சந்திப்பார், நான்கு நாள் விஜயம் இன்று ஆரம்பம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பிறந்த குழந்தைகளை கைவிட்டுச் செல்லும் தாய்மார், திருகோணமலை கிளிநொச்சியில் சம்பவங்கள். தாய்மார்கள் தாம் பிரசவித்த குழந்தைகளை கைவிட்டு சென்ற இரு சம்பவங்கள் திருகோணமலையிலும் கிளிநொச்சியிலும் இடம்பெற்றிருக்கின்றன. திருகோணமலை அன்புவழிப்புறம் பகுதியில் பிறந்து இரண்டு நாட்களேயான சிசுவின் சடலம் ஒன்றை பாழடைந்த கிணற்று ஒன்றிலிருந்து உப்புவெளி போலீசார் சனிக்கிழமை மீட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை சுடரொளி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் திறன பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் திறன பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். வணக்கம்.